63 நாயன்மார்கள் புராணம். Muruga Nayanar வரலாறு. திருப்புகலூர் தெய்வ மணம் கமழும் பழம்பெரும் திருத்தலம். இந்த தலத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு வர்த்தமானேஸ்வரம் என்று பெயர். இந்த தலத்தில் அந்தணர் குலத்தில் முருகனார் என்னும் சிவதொண்டர் தோன்றினார். முருகனார் இளமை முதற்கொண்டே இறைவனின் பாத கமலங்களில் மிகுந்த பற்று உடையவராய் வாழ்ந்து வந்தார். பேரின்ப வீட்டுக்கு போக வேண்டிய பேறு பரமனின் திருத்தொண்டின் மூலம்தான் கிட்டும் என்ற பக்தி மார்க்கத்தை உணர்ந்திருந்தார் முருகனார். எந்த நேரமும் சிவபெருமானையும் அவர்தம் அடியார்களையும் போற்றி வணங்கி வந்தார். தேவார திருப்பதிகத்தினை ஓதுவார். ஐந்தெழுத்து மணி வாசகத்தை இடையராது உச்சரிப்பார். இத்தகைய சிறந்த சிவபக்தி உடைய முருகநாயனார் இறைவனுக்கு நறு மலர்களை பறித்து மலர் மாலை தொடுக்கும் புண்ணிய கைங்கரியத்தை செய்து வந்தார். முருகநாயனார் தினந்தோறும் கோழி கூவ துயிலெழுவார். தூய நீரில் மூழ்குவார். திருவெண்ணீற்றை மேனியில் ஒளியுற பூசிக்கொள்வார். மலர்வனம் செல்வார். மலர்கின்ற பருவத்தில் உள்ள மந்தாரம், கொன்றை, செண்பகம் முதலிய கோட்டு பூக்களையும் நத்தியவர்த்தம், அலரி, முல்லை, சம்மங்கி, சாதி முதலிய கொடிப்பூக்களையும் தாமரை, நிலோர்பவம், செங்கழு நீர் முதலிய நீர்ப்பூக்களையும் வகை வகையாக பிரித்தெடுத்து வெவ்வேறாக கூடைகளில் போட்டுக்கொள்வார். இவ்வாறு பறிக்கப்பட்ட வகை வகையான தூய நறுமலர்களை கொண்டு கோவை மாலை, இண்டை மாலை, பக்தி மாலை, கொண்டை மாலை, சரமாலை, தொங்கல் மாலை என்று பலவிதமான மாலைகளை தொடுப்பார். வழிபாட்டுக்கு உரிய காலத்திற்கு ஏற்ப எம்பெருமானுக்கு பூமாலையாம் பாமாலை சாத்தி அர்ச்சனை புரிவார். இடைவிடாமல் இறைவனுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதிக்கொண்டே இருப்பார். சிவபெருமானிடம் அளவற்ற பக்தி பூண்டுள்ள முருகநாயனார் சிவன் அடியார்களுக்காக சிறந்த மடம் ஒன்றை கட்டுவித்தார். முருகநாயனாரின் திருமடத்திற்கு திருஞான சம்பந்தர், அப்பர் சுவாமிகள், சிறுதொண்டர், திருநீல நக்கர் போன்ற சைவ சன்மார்க்க தொண்டர்கள் எழுந்தருளினார்கள். அவர்கள் முருக நாயனாரின் அன்பிற்கினிய நண்பர்களாகவும் மாறினர். இறுதியில் திருநெல்லூரில் நடந்த திருஞான சம்பந்தரின் பெருமணத்திலே கலந்து கொள்ள சென்ற முருகநாயனார் இறைவன் அருளாகிய பேரொளியிலே திருஞான சம்பந்தர் புகுந்தபோது தாமும் புகுந்தார் என்றும் நிலையான சிவ ஆனந்தத்தை பேரின்ப வாழ்வை பெற்றார். இறைவனின் திருவடி நிழலை அடைந்தார்.